இந்நாட்டு இந்தியர்களின் பிரச்சினைகளை களைவதிலும் அவர்களுக்கான தொலைநோக்கு திட்டம் வெற்றி அடைவதிலும் பிரதமர் காட்டி வரும் அக்கறை அளப்பரியது. அந்த கடப்பாட்டை இன்று வரை டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதி செய்து வருவதாக தொழில் முனைவர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறியுள்ளார். இந்திய சமூகத்துடன் தொடர்புடைய அனைத்து நலத்திட்டங்களையும் வலுப்படுத்துவதோடு அவற்றின் மதிப்பு கூட்டப்பட வேண்டும் என்பதே பிரதமரின் விருப்பமாகும். அதன் காரணமாகத்தான் தெக்குன் ஸ்பூமி கோஸ்பிக் திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி ரிங்கிட், அமானா இக்தியார் வாயிலாக இந்திய பெண்களின் கரங்களை வலுப்படுத்தும் பெண் திட்டத்திற்கு கூடுதலாக ஐந்து கோடி ரிங்கிட் மற்றும் பேங்க் ராக்கெட் மூலமாக புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள தொழில் முனைவோருக்கான பிரீஃபாய் கடனுதவி திட்டத்திற்கு ஐந்து கோடி ரிங்கிட் என நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கில் தமது அமைச்சின் கீழ் மேற்கொண்ட திட்டங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக டத்தோ ரமணன் சொன்னார். டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கம் கடந்த நான்கே மாதங்களில் மொத்தமாக பதிமூன்று கோடி ரிங்கிட் நிதியை இந்திய சமூகத்துக்காக ஒதுக்கியுள்ளது. முன்பை காட்டிலும் அன்வாரின் ஒற்றுமை அரசாங்கமே இந்திய சமூகத்தின் பால் அதிக பரிவு காட்டி பெரும் நிதி ஒதுக்கீட்டை செய்து வருகிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அரசாங்கத்தின் முயற்சிகளை சிறுமைப்படுத்தும் நோக்கில் சமூக ஊடகங்களில் சிலர் குறை கூறத்தான் செய்வார்கள். அந்த சமூக ஊடக சாம்பியன்களின் பேச்சுக்களை பொருட்படுத்த தேவையில்லை. மாறாக அரசாங்க அனுகூலங்களிலிருந்து விடுபடாதிருக்க இந்திய சமூகம் அவ்வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென சுங்காய் புலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ ரமணன் கேட்டுக்கொண்டார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
புக்கிட் மெர்தாஜாம் தாமான் ஸ்ரீ ரம்பாய் வீடமைப்பு குடியிருப்பு பகுதிக்கு அருகே சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரிலிருந்து இரு பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. நேற்று மாலை மணி ஐந்து முப்பது அளவில் இதனை அறிந்த பொதுமக்கள் இது குறித்து மேல் நடவடிக்கைக்காக போலீசாருக்கு தெரிவித்தனர். பூட்டப்பட்டிருந்த அந்த காரை திறக்கும்படி உதவி கோரப்பட்டதை தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்ற பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையைச் சேர்ந்த குழுவினர் சிறப்பு சாதனத்தை பயன்படுத்தி அக்காரின் கதவை திறந்தனர். காரின் முன்புற இருக்கையில் காணப்பட்ட அந்த இரு பெண்களின் சடலங்களும் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. சுமார் இருபது வயதுக்குட்பட்ட அந்த இரண்டு பெண்களின் உடல்களும் ஒப்பிய நிலையில் காணப்பட்டதால் அவர்கள் ஐந்து நாட்களுக்கு முன் இறந்திருக்க கூடும் என நம்பப்படுகிறது. அவர்களில் ஒருவர் நெகிரி செம்பிலானைச் சேர்ந்தவர் என நம்பப்பட்ட போதிலும் அந்த இருவரின் சடலங்களும் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. சவ பரிசோதனைக்காக அவர்களின் உடல்கள் புக்கிட் மர்தாஜா மருத்துவமனையின் சவக்கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
நெகிரி செம்பிலானில் திருமணமான தம்பதியும் அவர்களது பதினாறு வயது மகனும் மாறுபட்ட சமய வழிபாட்டு முறையை பின்பற்றியதற்காக கைது செய்யப்பட்டனர். அவர்கள் ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மாறுபட்ட மில்லா அப்ரஹம் பிரிவை பின்பற்றுவதாக நெகிரி செம்பிலான் இஸ்லாமிய சமய விவகாரத்துறையின் அமலாக்கத்துறையின் நடவடிக்கை பிரிவின் தலைவர் அஹ்மத் ஜாக்கி ஹம்சா தெரிவித்தார். அந்த தம்பதியர் சுமார் நாற்பது வயது கொண்டவர்கள் என்பதோடு அவர்களது மகன் பள்ளிக்கு செல்லவில்லை என்றும் கூறப்பட்டது. அந்த தம்பதியும் அவர்களது மகனும் தம்பீனில் ஃபெல்டா சுங்கை கிளாமாவில் நேற்று மாலை மணி ஆறு அளவில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கடந்த ஆறு மாத காலமாக ஃபெல்டா குடியிருப்பு பகுதியில் வாடகை வீட்டில் குடியிருந்து வருவதோடு அவர்களது மகன் ஃபெல்டா பாலோங் மூன்றில் உள்ள அவர்களது சொந்த வீட்டில் தங்கியிருந்தான். மடிக்கணினி, கையடக்க கணினி மற்றும் கை தொலைபேசிகளும் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டன. கடந்த ஒரு ஆண்டு காலமாக அந்த குடும்பத்தினர் அவர்களது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூர் மக்களிடையே மாறுபட்ட சமய போதனையை பரப்பி வந்துள்ளதாக அஹ்மத் ஜாக்கி தெரிவித்தார்.
Visa Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் ஏழு. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.
பொதுமக்களின் உடனடி நடவடிக்கையினால் பினாங்கு பாலத்திலிருந்து கடலில் விழுவதிலிருந்து பெண் ஒருவர் காப்பாற்றப்பட்டார். முப்பது வயது அந்த பெண் தனது ஹொண்டா எச் ஆர் வி கருப்பு நிற காரை நிறுத்திவிட்டு தனியாக சோகத்துடன் பினாங்கு பாலத்தின் சுவரில் அமர்ந்திருந்ததை நேற்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் பொதுமக்கள் கண்டனர். சாலையை பயன்படுத்துவோர் அப்பெண்ணுக்கு ஆறுதல் கூறி அவரை காப்பாற்றி சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த விவகாரம் குறித்து பொதுமக்களிடமிருந்து போலீசார் தகவலை பெற்ற போதிலும் நேற்று மாலை வரை அப்பெண் போலீசில் எந்த ஒரு புகாரையும் செய்யவில்லை என தெரிகிறது. அப்பெண் சோகமாக இருந்ததையும் அவருக்கு பொதுமக்கள் ஆறுதல் கூறும் ஐம்பது வினாடிகளை கொண்ட காணொளி சமூக வலைதளத்தில் வைரலானது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
விமானத்தின் இயந்திரம் உள்ளே இழுத்து கொண்டதால் ஆடவர் ஒருவர் மரணமடைந்த பயங்கரமான இரண்டாவது சம்பவம் அண்மையில் ஈரானின் சபஹார் கொனாராக் விமான நிலையத்தில் நடந்துள்ளது. ஜூலை மூன்றாம் தேதி மெக்கானிக் ஒருவர் போயிங் விமானத்தின் இயந்திரத்திற்குள் இழுக்கப்பட்ட அந்த சம்பவத்தை பார்த்த பலர் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். வேஸ் ஏர்லைன்ஸின் Boeing seven three seven five hundred ரக விமானத்திற்கு அருகே ஒரு கருவியை எடுக்க முயன்ற போது மாதிரி பரிசோதனைக்காக இயக்கப்பட்டிருந்த அந்த விமானத்தின் இயந்திரத்திற்குள் அபுல் ஃபாசி அமீரி என்ற மெக்கானிக் இழுக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜூலை மூன்றாம் தேதி உள்ளூர் நேரப்படி காலை மணி ஏழு பதினைந்து அளவில் தெஹ்ரான் வந்து சேர்ந்த அந்த போயிங் விமானத்தின் பயணிகள் இறங்கியுள்ளனர். அந்த விமானத்தின் வலதுபுற பகுதியிலுள்ள இயந்திரம் சோதனை அடிப்படையில் இயக்கப்பட்டிருந்தது. அந்த இயந்திரத்தின் மேற்பகுதி திறக்கப்பட்டிருந்ததோடு வழக்கம் போல் அதன் இயந்திர பகுதியை சுற்றிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அமைக்கப்பட்டிருந்தன. அப்போது இயந்திரத்திற்கு கருவி ஒன்றை எடுக்க மறந்துவிட்டதை உணர்ந்த மெக்கானிக் ஒருவர் மீண்டும் விமானத்திற்கு அருகே சென்றபோது அந்த இயந்திரம் தீப்பிடிப்பதற்கு முன் அவரது உடல் இயந்திரத்திற்குள் உள்ளே இழுத்து கொண்டது. திடீரென விமானத்தின் இயந்திர பகுதியில் காற்று உறிஞ்சும் பகுதியில் இழுக்கப்பட்டதால் இறந்த அந்த மெக்கானிக்கின் உடலை தீயணைப்பு வீரர்கள் வெளியே எடுத்தனர். ஏற்கனவே கடந்த மே மாதம் ஆம்ஸ்டர்டாமில் பிரதான விமான நிலையத்தில் பல பயணிகள் முன்னிலையில் நடந்த இதே போன்ற சம்பவத்தில் விமானத்தின் இயந்திரத்தினால் ஒருவர் இழுக்கப்பட்டதால் மரணமடைந்தார். ஹாங்காங்கின் ஷென்சென் எல்லை நகரிலிருந்து நூறுக்கும் மேற்பட்ட பாம்புகளை தனது கார் சட்டையில் மறைத்து வைத்துக் கொண்டு சீனாவுக்குள் கடத்த முயன்ற ஆடவன் ஒருவன் கைது செய்யப்பட்டான். பெயர் தெரிவிக்கப்படாத அந்த பயணி சீனாவுக்குள் ஊடுருவி செல்ல முயன்ற போது தடுக்கப்பட்டதாக சீன சுங்க அதிகாரி ஒருவர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். அந்த ஆடவனின் கார் சட்டை பாக்கெட்டில் சீல் செய்யப்பட்ட ஆறு பொட்டலங்களில் அந்த பாம்புகள் இருந்ததை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். ஒவ்வொரு பொட்டலத்திலும் பல்வேறு அளவுகளிலும் வர்ணங்களிலும் பல பாம்புகள் இருந்ததாக கூறப்பட்டது. அபூர்வ வகைகள் உட்பட மொத்தம் நூற்று நான்கு பாம்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதோடு இரண்டு எல்லை அதிகாரிகள் வெளியிட்ட காணொளியில் சிவப்பு, செந்நிறம் மற்றும் வெள்ளை நிறத்திலும் பாம்புகள் நெளிந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது.